Dinamalar நேயர்கள் வணக்கம். இன்றைக்கி எந்த படத்தோட ரிவ்யூ பார்க்க போகிறோம்னா மிஸ் you. சித்தார்த்தோடைய நடிப்பில் ரெடியாக இருக்குது. சித்தார்த்தோடைய பெரிய முயற்சி என்னென்னா கண்டிப்பாக ரொம்ப அழகான ரொம்ப கரெக்டான கண்டென்ட்டை ஆடியன்ஸ் கிட்ட கொடுத்துருன்னு சொல்லிட்டு. பட் ஒரு ஒரு வாட்டியும் அது மிஸ் ஆகிட்டே இருக்குது. முக்கியமாக சித்தார்த்தோடைய ஸ்பீச்சாக அவனை பார்க்கும்போது அவர் நல்ல படம் கொடுத்துருந்தாருன்னா கொஞ்சம் நார்மலாக பேசுகிறார். சப்போஸ் அந்த படம் கொஞ்சம் ஆவரேஜாக இருக்குது அப்படின்ற ஒரு ஃபீல் இருந்துச்சுன்னா அவர் ப்ரொமோஷனில் கொஞ்சம் புஷ் பண்ணுறாரு. ஆனால் அதுவே அந்த படத்துக்கு ஒரு கட்டத்துக்கு மேலே ஒரு பேக் ஃபயராக மாறிடுது. அதுக்கு ஒரு பெரிய எக்ஸாம்பிள் இந்தியன் பார்ட் 2. அதுக்கப்புறமா அவர் பண்ண படம் தான் இப்போ நம்ம பார்க்குற படம் மிஸ் you அப்படின்ற படம். இந்த படம் எப்படி இருக்குன்னா இந்த படத்தோட ப்ரொமோஷன்லையும் அப்படி நிறைய விஷயங்கள் சொன்னார். இந்த படம் உங்களை பயங்கரமாக பண்ணோம், அப்படி பண்ணோம், இப்படி பண்ணோன்னு. பட் இந்தியன் 2 அளவுக்கு அந்த பவர்ஃபுல்லான ஒரு இன்ஜெக்ஷனில் கொஞ்சம் ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு இன்ஜெக்ஷனை தான் ட்ரை பண்ணியிருந்தார். பட் ஆடியன்ஸுக்கு அது எப்படி இருக்குன்னா இது ஒரு இந்தியன் 2ஓட மினி வெர்ஷன் பார்த்த ஒரு ஃபீல் இருந்துச்சு. கண்டிப்பாக siddharth என்ன காரணத்தினால அவருடைய ஸ்கிரிப்ட் மிஸ் ஆகுதுன்னே தெரில. இந்த படத்தோடைய கதை என்னன்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஹாய் நானா படத்தோட கதையை மாதிரி தான். ஹாய் நானா நீங்கள் பார்க்கலன்னா நான் சொல்கிறேன், ஒன்றும் இல்லை. அந்த ஹீரோயின் அவங்களுடைய லைஃப்பில் என்ன நடந்தது அப்படின்றத மறந்துடுவாங்க. ஹீரோவும் அதை சொல்ல மாட்டார், நீங்கள் தான் என்னுடைய ஒய்ஃப் அப்படின்றத சொல்ல மாட்டார். டுவர்ட்ஸ் the எண்டில் இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்துருவாங்க. அப்பயும் அவர் சொல்ல மாட்டார் நீங்கள் தான் என்னோடய ஒய்ஃப் அப்படின்றது. அது ரொம்ப சர்ப்ரைசிங்காக ரொம்ப அழகாக இருக்கும். ஒரே ஆளை ரெண்டு வாட்டி லவ் பண்ணி ரெண்டு வாட்டி கல்யாணம் பண்ணுறதுன்றது சாதாரண விஷயம் இல்லை. அது ஒரு பயங்கரமான ஒரு மேஜிக். ரொம்ப ஸ்வீட்டான ஒரு படம். அதில் ரொம்ப அழகான ஒரு குட்டி பாப்பா வேறு இருக்கும். அது வந்து ஒரு ட்ரையாங்கிள் லவ் ஸ்டோரியாக தான் நான் பார்த்தேன். ஏன்னா ஹீரோ நானி அண்டு மிர்னாலுக்கு இருக்க அதே லவ் அந்த குழந்தைக்கும் அந்த மிர்னாலுக்கும் ஒரு லவ் ட்ராக் இருக்கும். அது ரொம்ப அழகான ஒரு ட்ராவல். இந்த கதை மிஸ்ஸியும் அப்படிப்பட்ட ஒரு ட்ராக் தான். இந்த வாட்டி ஹீரோ மறந்துடுறாரு விஷயத்த, மறுபடியும் அதே பொண்ணை லவ் பண்ணுறாரு. அந்த படத்தோட ப்ளஸ் பாயிண்ட் என்னென்னா அவங்க மறந்ததுக்கு அப்புறமா அவங்களுடைய பாஸ்ட் லைஃப்பை காட்டுவாங்க. இவங்க ரெண்டு பேரும் எப்படி லவ் பண்ணாங்க, என்ன காரணத்துக்காக லவ் பண்ணாங்க, அவங்களுடைய லவ் ஜேர்னி எப்படி இருந்தது, அது ரொம்ப ஸ்வீட்டாக ரொம்ப அழகாக இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு சீக்வன்ஸே இந்த படத்தில் இல்லை. அவங்களுடைய லவ் ஜேர்னிலேயே ரொம்ப இரிட்டேஷனாக இந்த லவ் எதுக்கு அப்படின்ற ஒரு ட்ரீட்மெண்ட்டில் தான் ரெண்டு பேரும் இருக்காங்க. அப்படிப்பட்ட ஒரு படம் எப்படி ஆடியன்ஸை கனெக்ட் பண்ணும், அப்படிப்பட்ட ஒரு படம் எப்படி டுவர்ட்ஸ் the எண்டில் அந்த ஹீரோவும் ஹீரோயினும் சேரணும்னு ஆசைப்படுவாங்க. இதுவே ரொம்ப முரண்பாடான ஒரு கண்டென்ட்டோட வந்து ஒரு ஃபீல் இருக்குது. சரி, இதை கூட மன்னிச்சிடலாம். ஒரு சில நேரங்களில் ஜோக் அப்படின்ற பேரில் ஒன்று பண்ணுறாங்க. அதுவும் பெங்களூருன்ற ஒரு வார்த்தையை வச்சு ஒரு ஜோக் பண்ணியிருப்பாங்க. அது கருணாகரனே சொல்கிறாரு, இதெல்லாம் ஜோக்குன்னு நினச்சி அவர் சிரிக்கிறாரு, பெரிய மனசுக்காரன்னு சொல்லிட்டு. அவருக்கு பெரிய மனசு இருக்குது சித்தார்த்துக்கு, நமக்கு அப்படி இல்லைல்ல. நம்ம பார்க்குற ஆடியன்ஸ் நம்ம கொஞ்சம் பரிதாபப்பட வேணாமா? அது ஜோக்குன்னு சொன்னதே ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் தப்பு. அதை 2-3 வாட்டி பேசி அதை ரெஜிஸ்டர் பண்ணுறது அதை விட ஒரு பெரிய தப்பு. அதை ரிப்பீட்டில் பண்ணி நம்மளை இன்னும் புண்படுத்தி வேதனைப்படுத்தி என்ன சொல்கிறது, அது பாட்டுன்னு அப்படி ஒன்று போயிட்டு இருந்துச்சு. அண்டு சாங்ஸ் தான் எனக்கு வந்து இந்த டம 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 டையா அப்படின்னு ஒரு சாங் இருந்துச்சு. அது பேக்ரவுண்ட் ஸ்கோராக, சினிமாட்டோகிராஃபர், எடிட்டர் அண்ட் படத்தை நடிச்சிருந்த எல்லாருமே, siddharth உட்பட நல்லா பண்ணியிருந்தார். டான்ஸும் பெரிய எஃபோர்ட் எடுத்து பயங்கரமாக ஆடியிருக்காரு. அண்ட் இந்த படத்தோட ஹீரோயின் கிட்டத்தட்ட ஒரு சில நேரங்களில் பார்க்கும்போது ரஷ்மிகா மாதிரி இருக்காங்க. பட் அவங்களேருந்து இவங்க கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்காங்க. அவங்கள பார்த்துக்கிட்டே இருக்கலாம் அப்படின்ற ஒரு ஃபீல் இருக்குது. ரொம்ப ப்ளசண்ட்டாக ஒரு சில பேரை பார்த்தா அவங்க ஒரு காமான ஒரு வைப்ரேஷனை தருவாங்கல்ல, இவங்கள ஒரு ஒரு வாட்டி ஸ்க்ரீனில் பார்க்கும்போது அப்படி ஒரு வைப்ரேஷன் இருக்குது. ரொம்ப சட்டிலாக ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு ஆக்டிங் அவங்க தொடர்ந்து தந்துக்கிட்டே இருக்காங்க. அது இந்த படத்தோடைய ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட்டாக நான் பார்க்குறேன். அண்ட் இந்த படத்தோடைய இன்னொரு ஒரு மிகப்பெரிய ஒரு மைனஸ் பாயிண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, siddharth ஒரு சில வருஷம் முன்னாடி நிறைய இந்த கருத்துக்கள் சொல்லிகிட்டே இருந்தார் சோஷியல் மீடியாவில். அண்டு அவர் பேசுகிற இன்டர்வியூஸ்லாமே நீங்கள் பார்த்தீங்கன்னா திடீர்னு ஒரு மாதிரி ஒரு ஹைப்பாக ஒன்று பண்ணிடுவார். நமக்கே ஒரு மாதிரி ஷாக்கிங்காக இருக்கும். இது சட்டிலாகவே ஒரு ஆன்சர் சொல்லியிருக்கலாமே. சரி, ஒரு ஒருத்தர் ஒரு ஒரு மாதிரி சொல்லுவாங்க, அது அவங்கவுங்களுடைய விருப்பம். பட் ஆடியன்ஸாக நம்ம பார்க்கும்போது நமக்கு ஒரு கருத்து இருக்கும்ல, இது நார்மலாகவே ஹேண்டில் பண்ணிருக்கலாமே, எதனால் டக்குன்னு இப்படி ஒன்று ரியாக்ட் பண்ணிட்டாங்கன்னு சொல்லிட்டு அப்படி ஒரு ரியாக்ஷன்லேயே அப்படி ஒரு கேரக்டரைசேஷன்லேயே படத்தோட ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஃபுல்லாக இருக்கார். அதுவே நமக்கு ஒரு மாதிரி இரிட்டேஷனாக இருக்குது. அதே கேரக்டரைசேஷன் ஹீரோயினுக்கும் கொடுத்துருக்காங்க. அதுக்கு ஒரு ரீசன் வேறு சொல்கிறாங்க, அவங்க தான் வந்து பிரிஞ்சு போயிட்டாங்கல்ல, அதனால் அவருடைய ஞாபகங்களாக அவருடைய கேரக்டர்ஸ்லாம் இவங்களுக்கு வந்துருச்சு. அதெல்லாம் வந்து டபுள் மடங்கு ட்ரிபிள் மடங்கு நம்மளை இரிட்டேட் பண்ணிட்டு, ஏய் மண்டையை பிச்சுக்கு நான் ஓட போகிறேன், என்னை விட்டுடு அப்படின்ற ரேஞ்சில் பண்ணிடுறாங்க. கொஞ்சமாக கரெக்டாக ஹேண்டில் பண்ணியிருந்தா இன்னும் இந்த படம் ரொம்ப அழகான ரொம்ப லவ்வபுளான ஒரு படமாகவே வந்திருக்கும். பட் என்ன இருந்தாலும் அந்த மிஸ் யூ அப்படின்ற அந்த ஒரு வார்த்தையை வச்சு ஏதாவது சீன் பண்ணிடுவாங்களோ அப்படின்னு ஒரு பயத்தில் இருந்தேன். அப்படி ஒன்றும் அதை ஸ்ட்ரெஸ் பண்ணி அந்த மிஸ் யூ அப்படின்ற வார்த்தைக்காக நாங்கள் ஒரு சீன் பண்ணணும் அப்படின்ற ஒரு மூடில் அவங்க போகல. அதுக்கு அவங்களுக்கு பெரிய ஹேட்ஸ் ஆஃப். நீங்கள் சப்போஸ் மிஸ் யூ படத்தை பார்த்துருந்தீங்களா, பார்க்க போகிறீங்கன்னா உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்க காமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி சூப்பரான அடுத்த ரிவ்யூவில் சந்திக்கிறேன். அது ரிட்டர்ன் ஆ நான் பிரவீன் கேஸ். பாய்.